ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரில் பெரிய மளிகை கடையில்தான் நான் எப்போதும் மாத தேவைக்கான சாமான்களை வாங்குவது வழக்கம். அன்றும் அப்படித்தான் லிஸ்டை கொடுத்துவிட்டு காத்திருந்தேன். நேற்று சம்பள பட்டுவாடா நாளாதலால் இன்று கடையில் ஏகமாக கூட்டம். அப்போது மூன்று இளைஞர்கள், உள்ளூர் இலக்கிய மன்றத்தை சேர்ந்தவர்கள், கையில் அழைப்பிதழ்களும் ஒரு நோட்டு புத்தகமுமாக கல்லாவில் அமர்ந்திருந்த கடை முதலாளியை நெருங்கினார்கள். இளைஞர்களில் ஒருவன் முதலாளியிடம் ஓர் அழைப்பிதழை எடுத்து இரு கைகளாலும் நீட்டினான். வரும் சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம ஊர்ல முதல் மார்க் வாங்கின ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுத்து பாராட்டு நடத்துகிறோம் சார். அதோட தியாகி பொன்னப்பருக்கு பொன்னாடை போத்தி பாராட்டி கௌரவிக்கிறோம் என்றான் அழைப்பிதழை கொடுத்த இளைஞன். ம், செய்ய வேண்டியதுதான் என்ற முதலாளியின் குரலில் எந்தவித உற்சாகமும் இல்லை. அவர் விழிகள் மேஜை மேல் கணக்கு பிள்ளை சரிபார்த்து வைத்த பில்லையும் ரூபாய் நோட்டையுமே பார்க்க, அவர் கை ரூபாய் நோட்டை எடுத்து கல்லாவுக்குள் போட்டுவிட்டு மீதி தொகையை எண்ணி பில்லில் ஒரு டிக் செய்து கணக்கு பிள்ளையிடம் நீட்டியது. நம்ம தாலுகா லெவல்ல பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஒரு கட்டுரை போட்டியும் பேச்சு போட்டியும் நடத்தி பரிசு கொடுக்கிறோம் சார் என்றான் இன்னொரு இளைஞன். அதெல்லாம் சரிதான், ஒரே கூட்டமா இருக்கு, இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே என்றார் முதலாளி. அப்போது ஃபோன் மணி அடித்தது. எடுத்து பேச ஆரம்பித்தார். அவர் எப்போது பேசி முடிப்பார் என்ற தவிப்போடு நின்றிருந்தனர் விழா ஏற்பாட்டு இளைஞர்கள். ஒரு வழியாக ரிசீவரை வைத்துவிட்டு நிமிர்ந்த முதலாளி, சரி நோட்டை கொடுங்க தம்பி, வந்துட்டீங்க, உங்களையெல்லாம் வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது, இப்பெல்லாம் தொழில் நடத்துறதே ரொம்ப சிரமமா இருக்கு, அந்த டாக்ஸு இந்த டாக்ஸுன்னு மொழி பிதுங்குது என்றவரிடம் நன்கொடை நோட்டை திறந்து நீட்டினான் அந்த இளைஞன். டாக்ஸை பற்றி அங்கலாய்க்கிற முதலாளி சரிபார்த்து மீதி தொகை கொடுத்த பில்கள் பெரும்பாலும் வெள்ளைத்தாள்கள் தான் என்பதை கண்ணுற்ற எனக்கு மன மனதுக்குள் சுறுசுறுவென்றது. எனக்கே டம்மி பில் தான் போட்டார் கணக்கு பிள்ளை. ரொம்ப பெரிய தொகையை வாரி வழங்குவது போல பத்து ரூபாய் எழுதி ஒரு பழைய ரூபாய் நோட்டையும் எடுத்து அந்த இளைஞர்களிடம் நீட்டினார். நீங்கள்லாம் இப்படி குறைவாக கொடுத்தா சின்ன கடைக்காரங்கள்லாம் எப்படி சார் தருவாங்க, கொஞ்சம் சேர்த்து எழுதுங்க சார், கோராசாக கெஞ்சினார்கள் இளைஞர்கள். பார்க்க எனக்கு பரிதாபமாக இருந்தது. உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு பல பேர் வராங்க தம்பி. பிள்ளையார் சதுர்த்தி, கும்பாபிஷேகம், காவடி ஆட்டம், கரகாட்டம், பொதுக்கூட்டம், மாநாடுன்னு என்னென்னமோ பேரில் ஒரு நோட்டீஸை எடுத்துட்டு வந்துடுறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏண்டா கடையை திறக்கிறோம்னு இருக்கு. இதெல்லாம் பரவாயில்லைங்கிற மாதிரி கவர்மெண்ட் சம்பளக்காரங்களெல்லாம் தீபாவளி நாமுக்கு நோட்டை தூக்கிக்கிட்டு கும்பல் கும்பலாக வர்றாங்க. எத்தனையோ கஷ்டங்கள் என்ற முதலாளி அந்த குட்டி பிரசங்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு, ஏய் கணேசா, அந்த காட்டூர் பில்லுக்கு போட்டாச்சா என அதட்டலாய் புரிய ஆரம்பித்தார். இனி இவரிடம் சல்லி காசு கூட பெயராது என்பதை உணர்ந்த இளைஞர்கள் கடையை விட்டு நகர்ந்தனர். அப்போது கடையின் முன் ஒரு வெள்ளை அம்பாசிடர் வந்து நின்றது. பளீர் உடையும் பாந்தமான துண்டும் அணிந்த நான்கைந்து பேர் படீர் படீர் என கார் கதவை அறைந்து சாத்திவிட்டு கடைக்குள் வந்தனர். பிரமுகர்கள் கல்லாவை நெருங்குவதற்கு முன்பே வாங்க வாங்க வாங்கண்ணே என்று கைகூப்பிய முதலாளி, ஏய் நாற்காலி கொண்டா என்றார் உட்பக்கம் திரும்பி.
என்ன சாப்பிட்றீங்க? கூல்ட்ரிங்க்ஸா காஃபியா? அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்று வேணாம், எங்களுக்கு நேரமில்லை என்று மாவட்டத்தின் முக்கிய புள்ளி அவசரப்பட்டார். நாங்கள் சொல்ல வந்தது என்னன்னா, இன்னைக்கு தான் மெசேஜ் வந்துச்சு. தலைவர் நம்ம மாவட்டத்துக்கு வராங்க. ரெண்டு நாள் தான் அவகாசம் இருக்கு. எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. மலமலன்னு காரியம் பார்க்க வேண்டியிருக்கு. துளி சரியா இல்லைனாலும் போச்சு. அடடா, சொல்லுங்க. நாம் ஒரு பெரிய வரவேற்பும் பிரம்மாண்டமான மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டணும். அதோட ஒரு பெருந்தொகையை கட்சி நிதியாக கொடுக்குறோம். ம், அது சரி, செய்யணும் செய்யணும். அவர் கடை நம்பர் ஒன் அவர் கடை நம்பர் ஒன் கல்கண்டை விட இனிப்பாக இருந்தது முதலாளியின் ஆமோதிப்பு. உங்கள் கணக்குக்கு ஒரு பத்தாயிரம் வச்சோம், மாவட்டம் தான் அஞ்சாயிரம் போதுன்னாங்க. சரின்னு அண்ணன் சொல்படியே வச்சுக்குவோம்னேன். மாங்காய் ஜூஸ் வந்தது. அருந்தி துண்டால் முகத்தை துடைத்து கொண்டனர் பிரமுகர்கள். முதலாளி விடுவிடுவென ஐம்பது ரூபாய் நோட்டுகளை எண்ணி எடுத்து மாவட்டத்திடம் இரு கைகளாலும் கொடுத்தார். ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் கடைக்கு முன்னால் ஒரு வரவேற்பு வளைவு போட்டுடுங்க. சீரியல் செட்டெல்லாம் போட்டு தூள் கிளப்பணும். என்ன, ஒவ்வொரு தெருமுனையிலும் ஒன்று போட்டாகணும். பின்னால் உங்கள் நல்லதுக்கு தான் இதை சொல்கிறேன். அடடே, போட்டுட்டா போச்சு. நீங்கள் சொல்லும்போது இது கூட செய்யாமல் இருப்பேன் நானே. விடைபெற்ற அவர்களின் அம்பாசிடர் கிளம்பி செல்லும் வரை நின்றிருந்தார் முதலாளி. அவர் கடையில் விற்கும் சரக்குகளுக்கு பலவித தரம் இருப்பதைப் போலவே நன்கொடை அளிப்பதிலும் பல்வேறு தர நிர்ணயத்தை அவர் கையாள்வதை எண்ணி எனக்கு வியப்பும் மனச்சோர்வும் எழுந்தன.